ஹலோ கைஸ், அமெரிக்காவுடைய துணை அதிபரையே ஒரு இந்திய மாணவி திகைச்சு போக வச்சிருக்காங்க கேள்விகளால் அப்படின்னு அவங்களால நம்ப முடியுமா? அப்படி அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, இப்போ ஏன் உலகத்திலே இது ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு டாப்பிக்காக போயிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். Stay tuned.
From the dusty mesa, her looming.
அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. அங்கே வந்து ஜேடி வேன்ஸ் கலந்துக்கிறாரு. அதை கலந்துக்கிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்குலாம் ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க அப்படின்னு பொதுவாக கேட்பாங்களா, அந்த மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக இந்த மாணவி கேட்ட கேள்வி ஒரு தீ மாதிரி சோஷியல் மீடியா எங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இவங்களோட தோற்றத்தை வச்சு இவங்க கண்டிப்பாக ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. இவங்களை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கல. பட் இவங்களை பார்க்குறப்ப இந்த சோஷியல் மீடியாலேயே கூட வந்து இவங்க இந்திய வம்சாவளியை சார்ந்தவங்க அப்படின்ற மாதிரி தான் இவங்களை பற்றி போஸ்ட் பண்ணுறாங்க. சரி, அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இம்மைக்ரண்ட்டாக வரவங்க, அமெரிக்காவுக்கு வரவங்களோட எண்ணிக்கை வந்து குறைக்கணும் அப்படின்னு அவங்க நிறைய வந்து முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. இதில் முக்கியமாக யார் பாதிக்கப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் தான். மற்ற நாடுகளை விட அமெரிக்காவில் ஒரு பெரிய பொசிஷனில் போய் உட்காரவங்க யாராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியர்களாக தான் இருக்காங்க. இந்தியர்கள் வந்து அங்கே ஒரு மெஜாரிட்டியான அளவு வந்து ஒரு நல்ல பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ நடந்த இந்த ட்ரேட் வார் இந்த மாதிரி நிறைய காரணங்களால அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்தியர்கள் வந்து அமெரிக்காவுக்கு வரதை குறைக்கணும் அப்படின்றதுனால பல விஷயங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. மேம்போக்கா வந்து எல்லா நாட்டுக்கும் இது பொதுவானது அப்படின்னு சொன்னாலும் கூட இதுல அதிகமாக வந்து இந்தியர்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ட்ரம்ப்போட அரசவை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து இம்மிகிரண்ட்டாக வந்து அமெரிக்காவில் குடியேறாங்க, இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அந்த பொண்ணு என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, டூ மெனி அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க, அதாவது நிறைய பேருன்றீங்க, இந்த எண்ணிக்கை நீங்கள் எப்படி தீர்மானிச்சீங்க, எதை வச்சு நீங்கள் இதை முடிவு பண்ணீங்க அப்படின்ற கேள்வியை ஃபர்ஸ்ட் இவங்க கேட்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் தான் முதல்ல எங்களுக்குள்ள வந்து ஒரு கனவை விதைச்சிங்க, அமெரிக்கான்ற ஒரு கனவை வந்து விதைச்சிருக்கீங்க. எங்களோட இளமை காலம், எங்களோட வெல்த்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து இந்த கண்ட்ரியில் செலவழிச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் பண்ணி தான் நாங்கள் இங்கே வந்து வந்திருக்கோம். நீங்கள் எப்படி வந்து இங்கே நாங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் உடனே போய் ஆகணும், இங்கே நிறைய பேர் இம்மிகிரண்ட் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி உங்க கேள்வியை ஃபஸ்ட்டு கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஜேடி வேன்ஸ் என்ன ஆன்சர் பண்ணார் அப்படின்னா, இப்போ வந்து இம்மிகிரண்ட் வந்து லீகலாக வராங்க அப்படின்ற காரணத்துக்காக நாங்கள் வந்து அப்படியே கோடிக்கணக்கில் வரவங்களையும் வந்து அப்படியே ஏற்றுக்கணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கன் சிட்டிசன்ஸ்க்கு தான் நாங்கள் முதல் உரிமையை கொடுப்போம், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணார். எங்கள் மக்களோட முன்னுரிமை தான் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, அதுக்கப்புறம் தான் மற்ற இடத்தோட பிரச்சனைலாம், மற்ற இப்போ உலகத்தில் நடக்கிற பிரச்சனைலாம் வந்து எங்களோட பிரச்சனையை நாங்கள் பார்க்க முடியாது. இவர் சிம்பிளாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து வரதெல்லாம் எங்க வந்து நாங்கள் வரோம்ல, நீங்கள் போகிறீங்களான்றதெல்லாம் எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அமெரிக்க மக்களுக்கு தான், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்குலாம் அப்படின்ற மாதிரி வந்து இவர் ரெஸ்பாண்ட் பண்ணார். ஸோ இந்த ஆன்சர் இவர் பண்ணதுக்கு வந்து அவரை வந்து நிறைய பேர் வந்து கைத்தட்டி உற்சாகப்படுத்தினாங்க. சில பேர் வந்து இது என்ன இது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இதுக்கு அடுத்து அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு அவர் சொன்ன பதில்னால தான் இப்போ வந்து ஜேடி வேன்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் அவரை வச்சு ஒரு டிபேட்டே போயிட்டுருக்கு.
அது என்ன கேள்வினா, அந்த பொண்ணு வந்து அவரோட பர்சனல் லைஃப்பை பற்றி கேட்டாங்க. ஜேடி வேன்ஸ் வந்து என்னதான் அமெரிக்க துணை அதிபராக இருந்தாலும் அவர் கல்யாணம் பண்ணியிருக்க ஒருத்தவங்க வந்து உஷா அப்படின்றவங்க, அவங்க வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு ஹிந்து குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. உங்களோட கிறிஸ்டியன் ஃபெய்த்தை வந்து உங்களோட ஒய்ஃபோட எப்படி வந்து கன்சல்டேட் பண்ணி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி அவங்க கேட்டாங்க. இதுக்கு அவர் என்ன ஆன்சர் பண்ணார்னா, நிறைய சண்டேஸில், மோஸ்ட் ஆஃப் the சண்டேஸில் வந்து அவங்க என் கூட வந்து சர்ச்சுக்கு வருவாங்க அப்படின்றத வந்து அவர் சொன்னார். ஒரு நாள் அவ வந்து என்னோட கிறிஸ்டியன் பிலீஃபை வந்து ஏற்றுப்பா அப்படின்றத நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். இதுதான் வந்து பெரிய சர்ச்சையாச்சு. அவங்களோட பிலீஃபோடவே இவர் ஏற்றுக்கிறதுக்கு இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டிபேட் வந்து போக ஆரம்பிச்சுது. ஆனால் அவர் கிளியராக இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். நான் வந்து அவங்கள கன்வெர்ட் பண்ணலாம் பிளான் பண்ணல. அவங்க எல்லாருக்கும் வந்து ஃப்ரீ வில்னு ஒன்று இருக்குது. அவங்க அவங்களுக்குன்னு சொந்தமாக என்ன தேவையோ அதை முடிவெடுக்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்குது. ஸோ நான் அதை வந்து மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். பட் இது வந்து டிபேட்கான ஒரு பொருள் மாதிரி ஆயிடுச்சு. பப்ளிக்காக வந்து ஒருத்தவங்களோட ஃபெய்த்தை வந்து ஃப்யூச்சரில் மாறும் அப்படின்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன், இல்லை நம்புறேன் அப்படின்னு சொல்கிறது எப்படி கரெக்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து இது ஒரு டிபேட்டாக போச்சு. ஸோ எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரி இப்போ உலக தலைவர்களே பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ட்ரம்ப்பு கிட்டேயோ இல்லை அவங்க கிட்டேயோ வந்து இந்த மாதிரி கடுமையான கொஸ்டின்ஸை வைக்க ரொம்ப வந்து யோசிக்கிறப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருந்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப கடுமையான கொஸ்டின்ஸ்லாம் வந்து ஈஸியாக அவங்க கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவங்களே பதில் சொல்ல, ஜேடி வேன்ஸே வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்ல நிறைய இடத்துல வந்து ரொம்ப யோசிச்சார். ஸோ இது வந்து ஒரு பிரேவான ஒரு கொஸ்டின்ஸ் தான். இதுக்கு அவர் ஆன்சர் பண்ண விதமும் ஓகேவான ஒரு ஆன்சர்ஸ் தான் அவர் வந்து கொடுத்தாரு. நீங்கள் இந்த இஷ்யூலாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்தியன் பீப்புள்ஸ் இந்தியாவிலே தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவங்களோட திறமையை இந்தியாவுக்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இவ்வளோ திறமைகள் இருந்தும் அவங்க அமெரிக்காவுக்கோ இல்லை யூரோப் கண்ட்ரிஸ்க்கோ போகிறது கரெக்டு தான், அவங்களோட திறமைக்கு அவங்க போகிறாங்க, அதில் என்ன தப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பட் அங்கே போயிட்டு இவங்க ஃபேஸ் பண்ணுற இவ்வளோ ரேசிசமும் கிரிட்டிசிசமும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ உலகத்தில் இருக்க பல நாட்டில் இருக்க மக்கள் வந்து இந்தியர்கள் வந்து எங்கள் நாடுகளுக்கு வரக்கூடாது, இவங்க வந்து எங்கள் வேலை வாய்ப்பெல்லாம் பறிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டிங்கன்னா, நாங்கள் கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சி அந்த இப்போ நான் ஒரு தொழிலுக்கு போகிறேன்னா அதுக்கான தேவையான எல்லா விஷயங்களையும் நான் வளர்த்துக்கிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த நாட்டில் இருக்கவங்க வந்து எங்களோட இடத்த நீங்கள் பறிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிபேட்டாகவே போய்கிட்டு இருக்கு. நீங்கள் இதெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய்.